ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
திருப்பரங்குன்றம் விவகாரம். மதுரையில் 144 தடை விதிப்பு. திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள காசி விஸ்வநாதர் கோவில் மற்றும் தர்காவில் வழிபட தடையில்லை. தர்காவில் ஆடு கோழி வெட்டி நேர்த்திக்கடன் செலுத்தப்போவதாக வந்த சிலரால் பிரச்சினை உண்டானது. முருகனின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் மலை மீது அசைவம் சமைக்கக்கூடாது என இந்துக்கள் எதிர்க்கின்றனர். இச்சூழலில் ராமநாதபுரம் MP Navazkani உள்ளிட்டோர் மலை மீது அசைவ உணவை கொண்டு சென்று சாப்பிட்டதாக கூறப்பட்டதால் இந்த விவகாரம் தீவிரமானது. திருப்பரங்குன்றம் மலையில் அசைவம் கூடாது என்றும் மலையின் புனிதத்தை காக்க வலியுறுத்தியும் இந்து முன்னணி உள்ளிட்ட இந்து அமைப்புகள் 4ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தியதாக அறிவித்துள்ளன. இதற்கு போலீசார் அனுமதி மறுத்துள்ளனர். தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படலாம் என்று போலீசார் கருதுகின்றனர். எனவே இரு தரப்பினரிடையே பிரச்சினைகள் ஏதும் ஏற்படாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்றும் நாளையும் மதுரையில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் ஸ்டேஷன் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் காவல் நிலைய வளாகத்திற்குள் முகத்தை மறைத்தபடி பைக்கில் வந்த 2 பேர் திடீரென பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். காவல் நிலைய வாசலில் விழுந்த குண்டு தீப்பற்றி உள்ளது. போலீசார் உடனே அணைத்துள்ளனர். தடயவியல் நிபுணர்கள் தடயங்களை சேகரித்தனர். காவல் நிலைய வளாகத்தில் உள்ள சிசிடிவியில் பதிவான காட்சிகளை ஆராய்ந்து பெட்ரோல் குண்டு வீசியவர்களை சிப்காட் போலீசார் தேடி வருகின்றனர்.
ராமேஸ்வரம் மீனவர்கள் 10 பேரை கைது செய்தது இலங்கை கடற்படை. ராமேஸ்வரம் மண்டபத்தில் இருந்து 10 மீனவர்கள் விசைப்படகில் மீன்பிடிக்க சென்றனர். தலைமன்னார் கடலில் எல்லை தாண்டி வந்ததாக கூறி அவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். படகும் பறிமுதல் செய்யப்பட்டது. மீனவர்களை தலைமன்னாருக்கு அழைத்து சென்றனர். அவர்களை விடுவிக்க வேண்டுமென சக மீனவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிரச்சாரம் இன்று ஓய்கிறது. வரும் 5ஆம் தேதி டெல்லி சட்டசபை தேர்தலுடன் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தலும் நடைபெறவுள்ளது. தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலை 6 மணியுடன் நிறைவடையவுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சிகள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளன. பிரச்சாரம் முடிந்ததும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் உள்ள வெளியூர்களைச் சேர்ந்த கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் வெளியேற வேண்டுமென தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது.
சாரணர் இயக்கத்திற்கு 10 கோடி ரூபாயில் அலுவலகம். திருச்சி மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் வைர விழா 5 நாட்கள் நடைபெற்றது. பல்வேறு மாநிலங்கள், வெளிநாடுகளைச் சேர்ந்த 15,000த்திற்கும் மேற்பட்ட சாரண சாரணியர் கலந்து கொண்டனர். கலை நிகழ்ச்சிகள், விழிப்புணர்வு பேரணி, பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. இதன் நிறைவு விழா நேற்று நடந்தது. முதல்வர் ஸ்டாலின் சிறப்புரையாற்றினார். இந்தியாவில் உள்ள 80 லட்சம் சாரணர்களில் 12 லட்சம் பேர் தமிழகத்தில் உள்ளனர். எதுவாக இருந்தாலும் தமிழகத்தின் பங்கு அதிகம் என்பதற்கு இது உதாரணம். நாட்டுப்பற்று என்பது நிலத்தை கடந்து மக்கள் மீதான பற்றாக வளர வேண்டும். இந்திய நாடு ஒற்றுமையால் விடுதலை பெற்றது. கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரை நாம் அனைவரும் சமம் என்ற உணர்வோடு ஒற்றுமையாக போராடியதால் தான் இந்த விடுதலை கிடைத்தது. அந்த ஒற்றுமை உணர்வை நாம் எப்பொழுதும் விட்டுவிடக்கூடாது. தமிழகத்தில் சாரணர் இயக்கத்தை வலுப்படுத்த 10 கோடி ரூபாய் செலவில் தலைமை அலுவலகம் கட்டப்படும் என்று ஸ்டாலின் கூறினார். தில்லு திராணி இருந்தா கேளுங்க, திமுகவுக்கு பாஜக திடீர் சவால் ஏன்? சென்னை தண்டையார்பேட்டையில் தமிழக பாஜக சார்பில் அரசியல் அமைப்பு பெருமை காத்தல் இயக்கம் என்ற நிகழ்ச்சி நடந்தது. இதில் பங்கேற்ற பாஜக மாநில துணைத் தலைவர்கள் VP Duraisamy, பால் கனகராஜ் ஆகியோர் மத்திய அரசின் பட்ஜெட் குறித்து விமர்சித்த திமுகவை விளாசினர்.
வந்து தமிழ்நாட்டை மொத்தம் புறக்கணிச்சுட்டே இருக்காங்க. அதனால வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஆட்சி வந்து புறக்கணிப்பாங்கன்னு சொல்லிட்டு உதயநிதி.
அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டாக பேசுகிறார்.
அதே போல அகழ்வாராய்ச்சிக்காக வந்து நிதி ஒதுக்கீடு இல்லை, இது வந்து அகழ்வாராய்ச்சிக்காக நிதி வந்து ஒதுக்கப்படலன்னு சொல்லிட்டு விஜய் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. அதாவது இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியாவுக்கே பெருமை சேர்த்திருக்காங்க அகழ்வாராய்ச்சி.
39 எம்பிகள் இருக்கிறாங்க. அங்க அவங்களுடைய உரிமை குரலை எழுப்பட்டும், உடனடியாக நிதி கிடைக்கும்.
சார், போன பட்ஜெட்லயே புள்ளி விவரம் வந்து தலைவர் அண்ணாமலை கொடுத்திருக்காரு, உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ஆண்டும் வந்து தமிழகம் புறக்கணிக்குதுன்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. இந்த தடவை அதான் சொல்லியிருக்காங்க. கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில, காங்கிரஸ் ஆட்சியில என்ன நடந்தது, எத்தனை முறை தமிழ்நாடு என்ற பெயர் உச்சரிக்கப்பட்டிருக்கு, இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில எத்தனை முறை தமிழ்நாடு என்று உச்சரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு புள்ளி விவரம் கொடுத்திருக்காங்க. எத்தனை கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க 10 ஆண்டு காலத்துல 10,000 கோடி, 10,000 சில்லற கோடி கொடுத்திருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய 10 ஆண்டு காலத்துல 1 லட்சம் சில்லற கோடி ரூபாய் வந்து தமிழகத்துக்கு கொடுத்திருக்காங்கன்னு புள்ளி விவரம் சொல்லியிருக்காங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சி வந்து என்ன செய்தாலும் அவர்கள் வேண்டுமென்றே மக்கள் மனதை மாற்றுவதற்காக பொய்யான பிரச்சாரத்தை தமிழகத்திற்கு ஒன்றுமே செய்யவில்லை, ஒன்றுமே செய்யவில்லை, தமிழகம் முதலிடம் வகிக்கிறது என்று சொன்னால் அதற்கு மத்திய அரசினுடைய பணம் இல்லாமல் வகிக்கிறது என்று அவர்களால் சொல்ல முடியுமா என்று சொன்னால் சொல்ல முடியாது.
பொய்யான
அண்ணன் சொன்னது போல வந்து எந்த அக்கௌண்ட்லயும் கொடுக்குற பணத்தை கணக்கு சொல்றது இல்லை, அதுக்காக நம்ம வந்து செலவு செய்யறது இல்லை.
இல்ல, அந்த ஃபண்டிலே செலவு செய்யுது.
ஆனா அதுக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில, பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சியில பணம் கொடுக்காம இல்லை, பணம் அந்தந்த நேரத்துல கொடுத்துருவாங்க. வாங்கின வரிக்கு உண்டான வரி எவ்வளவு வந்து பெற்றோமோ அதற்கு வந்து மத்திய அரசு எவ்வளவு வச்சுக்கிச்சு, அவ தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கணும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் புள்ளி விவரத்தை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மறைச்சி மக்கள்கிட்ட போய் எப்பயுமே பாரதிய ஜனதா கட்சினா மதம் சார்ந்த கட்சி, பாரதிய ஜனதா கட்சினாக்கா அது வந்து மக்களுக்கு வந்து எதுவுமே செய்யாது, தமிழகத்தை புறக்கணிக்குது இப்படின்னு ஒரு அவதூறை பரப்புகின்ற ஒரு கட்சியாகத்தான் இன்றைக்கு இருக்காங்க.
குறிப்பிட்ட ஜாதி கட்சி.
அதனால அதை பத்தி இல்ல, அண்ணன் சொன்ன மாதிரி இத்தனை எம்பி வச்சிருக்காங்கல்ல, பாராளுமன்றத்துல யாராவது தைரியம் இருந்தால், தில் இருந்தால், திராணி இருந்தால் அவர்கள் எழுப்பட்டும், அதற்கு மத்திய நிதியமைச்சர் புள்ளி விவரத்தோடு பதிலளிப்பார்.
இந்தோனேஷியாவில் முருகன் கோயில் பிரம்மாண்ட கும்பாபிஷேகத்தில் மோடி அரோகரா சொல்லி வாழ்த்து. இந்தோனேஷியாவின் மேற்கு ஜகர்தாவில் சனாதன தர்ம ஆலயம் என்ற பெயரில் பிரம்மாண்ட முருகன் கோயில் கட்டப்பட்டுள்ளது. கோலாகலமாக நடந்த இக்கோயில் கும்பாபிஷேகத்தில் வீடியோ கான்பரன்ஸ் முறையில் பிரதமர் மோடி பங்கேற்றார். முருகனுக்கு அரோகரா சொல்லி உலகம் முழுதும் உள்ள முருக பக்தர்களை மோடி வாழ்த்தினார். அவர் பேசியதாவது: சில தினங்களுக்கு முன்புதான் இந்தோனேஷிய அதிபர் பிரபோவோ இந்தியா வந்திருந்தார். 140 கோடி இந்தியர்களின் அன்பை பெற்று சென்றார். இப்போது இந்தோனேஷியாவின் ஜகர்தாவில் நடக்கும் முருகன் கோயில் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்பதில் மகிழ்ச்சி. கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்த ஏற்பாடு செய்த அதிபர் பிரபோவோ மற்றும் விழா குழுவினருக்கு வாழ்த்துக்கள். இந்தியா இந்தோனேஷியா தொடர்பு வெறும் அரசியல் பூகோள ரீதியானது மட்டுமல்ல, நம் இரு நாடுகள் இடையிலான தொடர்பு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது. முருகன், ராமன், புத்தர் ஆகியோருடன் தொடர்புடையது. இந்தோனேஷியாவில் உள்ள கோயிலுக்கு செல்வோர் காசி உள்ளிட்ட புனித தலங்களுக்கு செல்லும் உணர்வை பெறுகின்றனர். அயோத்தியில் இன்றும் இந்தோனேஷிய ராமாயண நாடகங்கள் அரங்கேற்றம் செய்யப்படுகின்றன. இரு நாடுகளின் உறவு கலாச்சாரம், வரலாறு, நம்பிக்கையின் அடிப்படையில் அமைந்தது. முருகன் கோயில் கும்பாபிஷேகம் மூலம் உலகம் எங்குமுள்ள முருக பக்தர்களுக்கு வாழ்த்துக்கள். திருப்புகழின் வரிகள் ஒலிக்கட்டும், கந்தசஷ்டி கவசம் அனைவரையும் காக்கட்டும் என்று மோடி பேசினார்.
और भारत इंडोनेशिया समेत दुनिया भर में भगवान मुरुगन के करोड़ों भक्तों को जकार्ता टेम्पल के महाकुंभ अभिषेकम की बधाई देता हूं। मेरी कामना है तिरुपुगल के भजनों के माध्यम से भगवान मुरुगन का यशगान होता रहे। स्कंद षष्ठी कवचम के मंत्र सभी लोगों की रक्षा करे। मैं डॉक्टर कोवालन और उनके सभी सहयोगियों को भी बहुत बहुत बधाई देता हूं कि उन्होंने कड़ी मेहनत से मंदिर निर्माण का सपना पूरा किया है। साथियों, भारत और इंडोनेशिया के लोगों के लिए हमारे रिश्ते सिर्फ जियोपॉलिटिकल नहीं है। हम हजारों वर्ष पुरानी संस्कृति से जुड़े हैं।
हम हजारों वर्ष पुराने इतिहास से जुड़े हैं।